அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேறு ஐராவத கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ஹீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹராவக் கஷ் வன கால பிரஹ்மனஸ்மீ தீங்கமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத் வதமான தீங்கரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேற்ற வனகாலீ பிரஹ்மநீங்கரமஜனேவோய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தனி பிரஹ்மஜநாமி தீங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹராவதேற்றை வனகாலீ பிரஹ்மநமி தீர்ங்கரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திரமேரு ஹராவதேத்திரய வனகாலீ பிரஹ்மனஸ்வமீ தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு ஹராவதேத் வன்கீ பிரத்மீ தீங்க பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷ் வன்கீ பிரமீ தீங்கர பரமஜன தேவாய நமயோ நமக ॐ क्रीं पुष्करार्थद्वीपूर्वमन्द्रमेरु ऐरावतक्षेत्र वर्धमानकाल श्री ब्रह्मजनाथस्वामितीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः